கனடாவில் வசிக்கும் சமூக சேவையாளர் திரு ரட்னம் சிவலிங்கம் அவர்களின் அனுசரணையுடன் தென்மராட்சியில் உள்ள கொடிகாமம், பரணி மற்றும் மட்டுவில் தெற்கு பிரதேசத்தில் மழை வெள்ளத்தினால் பாதிப்புற்ற குடும்பத்தினருக்கு நேற்றைய தினம் இரவு உணவு வழங்கி வைக்கப்பட்டது. கனடாவில் வசிக்கும் சமூக சேவையாளர் திரு ரட்னம் சிவலிங்கம் அவர்களின் அனுசரணையுடன் தென்மராட்சியில் உள்ள கொடிகாமம், பரணி மற்றும் மட்டுவில் தெற்கு பிரதேசத்தில் மழை வெள்ளத்தினால் பாதிப்புற்ற குடும்பத்தினருக்கு நேற்றைய தினம் இரவு உணவு வழங்கி வைக்கப்பட்டது.
வெள்ளத்தின் எவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்குன்ற பாருங்க. காலில் இவ்வளோத்தையும் மறிச்சு பிடிச்சும் இவ்வளோ தூரம் வெள்ளமா இருக்கு. இப்படியான இடங்கள்ல மட்டும்தான் நாங்கள் எங்களோட நிவாரண பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுக்குள்ளாலதான் ஆட்கள் போயினோம். இதுக்குள்ளாலதான் சைக்கிளில் கொண்டு வந்து சாமானை இங்கால கொண்டு வந்து வச்சுட்டு சைக்கிளில் கொண்டு போய் தான் நாங்கள் கொடுக்க வேண்டி இருக்குது. கார் ரோட்லாம் நிற்குது. இது மெயின் ரோட்ல, ஏ நைன் ரோட்ல நிற்குது.